Hello friends, Muthazhagu serial next எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம தனம் சொன்ன மாதிரியே நம்ம டாக்டருமே சரவணனோட பிளட் டெஸ்ட்டை எடுத்து டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு சீதாராமன் கிட்ட கொடுக்குறாங்க. சீதாராமன் இருந்துட்டு டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு அனுப்புகிறாங்க. அந்த ரிசல்ட்டில் நம்ம மீனாட்சி பூமிக்கு பிறக்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் டெஸ்ட்டு ரிசல்ட்டே வந்திருக்கு. இதை வந்து கோர்ட்டில் சப்மிட் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம சீதாராமன் எடுத்துன்னு போய் கோர்ட்டில் சப்மிட் பண்ணிடுறாங்க. நம்ம ஜட்ஜ் இருந்துட்டு ரிசல்ட்டை பார்த்துட்டு மீனாட்சியோட பிளட்டும் பூமியோட பிளட்டும் பொருந்தலை, அதனால் மீனாட்சி இருந்துட்டு பூமிக்கு பிறக்கல. அதே சமயம் பூமியும் முத்தழகும் தான் ஒன்று சேர்ந்து வாழணும், இதுதான் கோர்ட்டோட தீர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வழங்கிடுறாங்க. இதை கேட்ட அஞ்சலிக்கு ரொம்பவே படபடப்பாக வருது, எங்கே நம்ம பூமியை பிரிஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போவே மயங்கி விழுந்துடுறாங்க. நம்ம ரெஜினா ரொம்பவே பதறி போகிறாங்க. இன்னொரு சைடு நம்ம முத்தழகு பூமி ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. ஸ்வேதா இருந்துட்டு முத்தழகு கிட்டே, அக்கா தீர்ப்பு உங்கள் பக்கம் சாதகமாக வந்திருக்கு, இப்போ நீங்களும் பூமி மாமாவும் எப்பவுமே லைஃப் லாங் ஒன்றாவே இருக்குவீங்க, உங்களை யாராலுமே பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம முத்தழகு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதே சமயம் முத்தழகுக்கு தான் மீனாட்சி பிறந்தாங்க அப்படிங்கிற விஷயமும் கூடிய சீக்கிரமே தெரிய வரணும். அப்போ இன்னுமே சந்தோஷப்படுவாங்க, ஏன்னா பூமிக்கும் முத்தழகுக்கும் பிறந்தது தான் நம்ம மீனாட்சி. இங்கே அஞ்சலி மயங்கி கிடக்குறாங்க. ரெஜினா இருந்துட்டு தண்ணி தெளித்து எழுப்பி விடுறாங்க. நம்ம அஞ்சலி சொல்கிறாங்க, நான் சொன்னேன் இல்லைம்மா, அந்த டாக்டர் ஏதோ வேலை பார்த்துருக்கா, அதனால தான் ரிசல்ட்டை மாற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க, கதறாங்க. இனி நான் பூமி கூட சேர்ந்து வாழ முடியாதா, இனிமேல் அந்த வீட்டில் என்னை யாருமே வைக்க மாட்டாங்க, என்னை வீட்டை விட்டே துரத்திடுவாங்களே, எனக்கு பூமி வேணுமா, பூமி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பைத்தியம் பிடிச்ச மாதிரி அங்கேயே கத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பூமி இருந்துட்டு முத்தழகு கிட்ட சொல்கிறாங்க, முத்தழகு நான் எப்பவுமே உனக்கு உண்மையாக தான் இருந்தேன், உன்னை தவிர நான் எந்த பொண்ணோட நிழலையும் நான் தொட்டு பார்த்ததில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே சமயம் அஞ்சலி கிட்டேயுமே சவால் விடுறாங்க, இதுக்கப்புறமும் நானும் முத்தழகும் ரொம்பவே சந்தோஷமாக வாழ போகிறோம், இனி எங்கள் வாழ்க்கையில் நீ இருக்கவே கூடாது, இருக்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.